இது லங்கா தமிழ் நியூஸின் முக்கிய செய்திகள். ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான பெறுமதியுடைய கேரள கஞ்சாவினை சூட்சுமமாக கட்டிலின் கீழ் பதுக்கி வைத்திருந்த சந்தேக நபர் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரபல பாடசாலைக்கு அருகிலுள்ள வீடொன்றில் கல்முனை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் தேடுதல் நடவடிக்கை நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போதே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.